Hi friends, welcome back to channel. இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா மதியானத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. வீடே எல்லாத்தையும் போட்டு சுத்தமாக களைச்சி வச்சிருக்கேன். இருந்த கட்டப்பை எல்லாத்தையுமே எடுத்து வெளில போட்டு களைச்சி வச்சிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பிங்க் கலர்ல தெரியுது பார்த்தீங்களா, அந்த blouse தேடுறதுக்காண்டி தான். அந்த blouse ஏற்கனவே கொடுத்தே கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும். தச்சு வைங்க வாங்கிக்கிறேன், lining போடாமல் தைக்க சொன்னாங்க. நான் lining போடாமல் தைச்சேன். அந்த blouse வந்து பிசர் பிசராக துணி எடுத்துகிட்டே இருக்கு, அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டேன். சரி வைமா lining போட்டு நான் ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கிறேன், நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால எடுத்து வச்சிருந்தேன். எதில் வச்சிருந்தேன்னு தெரியல. அதனால சரின்ட்டு எடுத்த எடுத்ததில் ஃபுல்லாத்தையும் களைச்சி போட்டுட்டேன். இனிமேட்டு வந்து அதெல்லாம் வந்து சரியாக எடுத்து வைக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மூணு blouse கிட்ட நான் ஒரு நாலு blouse கிட்ட ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு வளகாப்பு இருக்குது, அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஆல்ரெடி எல்லா ப்ளவுஸையுமே வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். lining ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த blouse பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கொடுத்தவங்களோட மாமியாரோட blouse, அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணணும். இதுதான் அந்த வளகாப்பு பொண்ணோட blouse, மாடல் blouse ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தது. நெக்ஸ்ட் அந்த பிங்க் கலர் வந்து இன்னொரு மருமக blouse. மொத்தமாக ஒரு நாலு blouse கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தாங்க. சாரீலேருந்து எல்லா ப்ளவுஸையும் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் நம்ம சாரீக்கு டிசைன் பண்ணுவோம் பார்த்தீங்களா ப்ளவுஸுக்கு, அதனால சாரியோட கிளாத்தே கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம lining வச்சு ஃபர்ஸ்ட் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டு கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு blouse கிட்ட அளவு blouse கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து நார்மல் நம்ம பாடி மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுற மாதிரி இருந்தது. அந்த வளகாப்பு பொண்ணுக்கு மட்டும் சின்ன சின்ன சேஞ்சஸ் சொல்லியிருந்தாங்க. நான் ப்ளவுஸும் கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த blouse ஆல்ரெடி கட் பண்ணி தான் வச்சிருந்தேன். இது ரொம்ப நாளாச்சு பெண்டிங் ஆன blouse தான். அதே கஸ்டமர் தான் இந்த ப்ளவுஸையும் கேட்டிருக்காங்க. அவங்க ஒரே டைம்ல இந்த ரெண்டு ப்ளவுஸையும் கொடுத்துருவோம், காசு கொடுத்துட்டு வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த ப்ளவுஸையும் கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ப்ளவுஸோட இவங்களோட மருமகளுக்கு தான் நம்ம வந்து வளகாப்புக்கு வந்து blouse ஸ்டிச் பண்ண போறோம். ஆல்ரெடி ப்ளவுஸை கட் பண்ணி வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்க மாடல் blouse வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னா வந்து ரெண்டு ப்ளவுஸும் ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். இதுவும் அவங்களோட வீட்டோட blouse தான். இந்த நாலு ப்ளவுஸையும் எனக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்கணும். கண்டிப்பாக கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிடணும். ஏன்னா நாளைக்கு மார்னிங் வந்து வளகாப்பு. இப்போவே மணி பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு மூணே முக்கால் ரெண்டே முக்கால் ஆக போகுது. அதுக்குள்ளேயே நம்ம கொஞ்சம் சீக்கிரமா ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணும். வாங்க நான் எப்படி ஸ்டிச் பண்ணி முடிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எப்பவுமே கொஞ்சம் கஷ்டமா இருக்க ப்ளவுஸ்லாம் கொஞ்சம் சீக்கிரமா ஸ்டிச் பண்ணி முடிச்சிடறதா நான் எப்பவுமே ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும், நம்ம கொஞ்சம் வேலையோட அலுப்பு தெரியாம இருக்கும், சீக்கிரமாவும் தச்சு முடிச்சிடலாம். இன்ன வரைக்கும் என்ன டிசைன் வைக்கிறதுன்னு ஒரு யோசனையே இல்லை. இனிமேல் தான் ஏதாவது நெட்ல பார்த்து ஒரு நல்ல டிசைனா வச்சு கொடுக்கணும். இப்படிதான் சில கஸ்டமர் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க, உங்களுக்கு பிடிச்சதை நல்ல டிசைனா பார்த்து வைங்க கான்ட்டு. ஆனா நம்மளுக்கு வந்து அந்த டைம்ல எந்த டிசைனுமே தோணாது. மற்ற டைம்ல பார்க்கும் போதெல்லாம் ஃபோன்ல பார்க்கும் போதெல்லாம் அந்த டிசைன் நெக்ஸ்ட் டைம் வரப்ப யாராச்சும் சொன்னாங்கன்னா வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஆனா சில சமயம் பாத்தீங்கன்னா எந்த யோசனையுமே இருக்காது, அப்படிதான் இருக்கு. என்ன டிசைன் வைக்கிறதுனே தெரியல. பார்த்துட்டு என்ன டிசைன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட அடுத்து ஷேர் பண்ணிக்கிறேன். டிசைன் வைக்கிறதுக்கு ஐடியா கொஞ்சம் யோசிக்கிறேன். அது வரைக்கும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு ஸ்லீவ் எல்லாத்தையுமே ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். அதனால ஃப்ரண்ட் பார்ட் எல்லாமே ஸ்லீவ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். மோஸ்ட் ஆஃப் the time வந்து நம்ம டிசைனர் blouse ஸ்டிச் பண்றோம் அப்படின்னா வந்து பேக் பார்ட் வந்து லாஸ்ட்ல ஸ்டிச் பண்ணிட்டு மற்ற பீஸ் ஃப்ரண்ட் ஸ்லீவ் எல்லாம் டிசைன் வைக்கிற மாதிரி இருந்தால் முன்னாடியே ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபைனலாக ஒரு முடிவு பண்ணி இந்த blouse டிசைன் தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே ஃபைனல் அவுட்புட் ரொம்பவே நல்லாவே வந்திருந்தது.
நெக்குக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் லேஸ் கொடுத்துருந்தேன். அந்த சம்சா மாதிரி இருக்கு பார்த்தீங்கன்னா முக்கோண கோணமா, அதுக்கெல்லாம் வந்து இனிமேட்டு பீட்ஸ் நம்ம கட்ட வேண்டியது இருக்கு. இனிமேட்டு நாட் ஒன்று வைக்கணும். ஓவராலாக இவ்வளோதான் வேலை. இந்த ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். இந்த blouse ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கே, அந்த மாடல் டிசைன் பண்ணி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட நாலரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஏன் அவ்வளோ டைம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பாப்பாவும் தம்பி ரொம்ப சேட்டை, கண்ட்ரோல் பண்ண முடியல. சாட்டர்டே வேறங்களா, அதனால வந்து லீவு வேற. பால்வாடி என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். நம்ம வேலை பார்க்க வீட்டுக்குள்ள மண் அள்ளிட்டு வந்து கொண்டு வந்து கொட்டிட்டு இங்க பாருங்க எவ்வளோ வேலை பார்த்து வச்சிருக்காங்க. நான் இன்னும் ஃபுல்லாக இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி வேற வச்சிருக்காருங்க. நான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு மற்ற ஒர்க்கெல்லாம் வீட்டு ஒர்க்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தான் நான் வந்து திருப்பி மிஷின்லேயே உட்காரணும். திருப்பி எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட மிஷின் வரேன். டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி கரெக்டாக வந்து நாலரை ஆகுது. மணி பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு பத்து இருபது இந்த கிட்ட ஆயிடுச்சு. ஒர்க்கெல்லாம் வந்து இனிமேட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ தான் பாப்பாவே தூங்க வச்சு தம்பி சீக்கிரமாக தூங்கிட்டான், பையன் சீக்கிரமாக தூங்கிட்டான், தம்பி தூங்க பாப்பா தூங்கவே இல்லை. இப்போ தான் தூங்க வச்சேன். இன்னும் எந்த ப்ளவுஸுமே ஃபினிஷ் பண்ணலை. இந்த மாடல் blouse அப்படியே இருக்குது, இந்த மூணு blouse அப்படியே இருக்குது. மார்னிங் டெலிவரி கொடுக்கணும். எப்படி ஸ்டிச் பண்ண போகிறேன்னு தெரில. ஹஸ்பண்ட் இன்னும் வரல. வர்றது வரைக்கும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு டா அந்த ரெண்டு செட்டு சுடிதார் ஸ்டிச் பண்ணேன். இது வந்து ஒரு பேட்டர்ன் வச்சு இது நான் உங்கள்கிட்ட நல்லா காமிக்கிறேன். இது பேட்டர்ன் வச்சு இதில் வந்து இந்த மாதிரி மணி இருக்கும், அதை எடுத்தேன் அந்த சென்டரில் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் நான் ஃபிட் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து பைப்பிங் கொடுத்துருந்தேன். ஃப்ரண்ட்டுக்கு இந்த மாதிரி நெக்கு மட்டும் கொடுத்துருந்தேன். இதுக்கு வந்து கேதரிங் பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம். அந்த கேதரிங் பேண்ட் வந்து இங்கே இருக்குது. கேதரிங் பேண்ட்டு சுத்தமானதுனால அப்படி அப்படியே எடுத்து எடுத்து அதிலே போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாப்பை வந்து ஸ்டிச் பண்ணேன். ரொம்ப நாள் கழிச்சு சுடிதார் வந்து தைக்கிறேன். இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு நெக் எந்த அளவுக்கு டீட்டெயிலாக தெரியுதுன்னு தெரில. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது, கே கேமரா குவாலிட்டி லைட்டிங் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நெக் ஷேப் வச்சுருந்தேன். இதுக்கு நார்மலாக தான் இந்த ஸ்லீவுக்கு எந்த டிசைனுமே கொடுக்கல. இதுக்கு வந்து நார்மல் பேண்ட்டு மட்டும் தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஓவராலாக இந்த ரெண்டு செட் சுடிதார் ஸ்டிச் பண்ணேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி தான் இந்த blouse எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த சாரீக்கெலாம் ஒரு இடத்து வைக்கணும். எப்படி முடிக்க போகிறேன்னு தெரில. அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இதுக்கடையில் வேறு நூல் வேறு தீர்ந்து போச்சு. அந்த நூலை வேறு நம்ம வைக்கணும். எனக்கு இந்த மாதிரி தைக்கிறப்ப வந்து பாபின்ல நூல் தீர்ந்துருச்சுனாவே ரொம்ப கோவமாக வரும். ஒரு ப்ளவுஸை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நூல் இருக்கணும்னு எதிர்பார்ப்பேன். ஆனால் சில சமயம் இது மாதிரி blouse டிசைன் ப்ளவுஸ்லாம் தைக்கும் போது அடிக்கடி வந்து இந்த மாதிரி நூல் தீர்ந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப கோவமாக வரும். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பிடிக்காதான்னு சொல்லுங்க. எனக்கு சில விஷயங்கள் வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதில் வந்து இந்த நூல் பாபின் வந்து நூல் சுற்றுறது வந்து அது பிடிக்கும். இருந்தாலும் வேலை பார்த்துட்டு இருக்கப்ப வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த ஹூக் வைக்கிறது, ஹெம்மிங் பண்ணுற வேலையெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் ஸ்டிச் பண்ண பிடிக்கும், கட்டிங் பண்ண ரொம்பவே பிடிக்கும்.
எப்படி முடிக்க போறேன்னு தெரியல. இப்போவே ரொம்ப தூக்கம் வருது, என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஆனால் மார்னிங் கொடுத்தாகணும். காலைல வளகாப்பு மார்னிங் கொடுத்தே ஆகணும். பின்னாடி வீட்டுக்காரங்க மத்தியானம் சாயந்தரமே வந்து கேட்டு போனாங்க, ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைக்கா இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ நாலு நாலரை போல் நாலரை மணி இருக்கும், நாலரை போல் மிஷினை விட்டு எந்திரிச்சது. திருப்பி ரெண்டு டைம் வந்து ஒரு ஆல்ட்ரேஷனுக்கு வந்துச்சு, கிளாத் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த ஆல்ட்ரேஷன் மட்டும் பண்ணி கொடுத்தேன். ஒரு சுடிதார் வந்து ரெடிமேட் சுடிதார் ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருந்தது. அது பண்ண அது மட்டும் தான் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் வீட்டு ஒர்க்கு மற்ற எல்லா வேலையும் பாப்பா எல்லா வேலையும் பார்த்து முடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயாச்சு. இப்போ தான் திருப்பி மிஷினில் வந்து உட்காடுறேன். ரொம்ப பாப்பா சீக்கிரமாக தூங்கிடுவா. இன்றைக்கி நம்ம ரொம்ப லேட் பண்ணியாச்சு. தம்பி சீக்கிரமாக தூங்கிட்டான், பையன் சீக்கிரமாக தூங்கிட்டான். சீக்கிரமாக தூங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் சரி நைட்டு தைக்கலாம் அப்படின்ட்டு எதிர்பார்த்தேன். ஆனால் இப்படி வந்து வேலையே தலைகீழாக மாற்றிட்டாங்க. எப்படி முடிக்க போகிறேன்னு தெரில, ஒரு பயமாகவே இருக்குது. எப்படி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோமா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த மாடல் blouse ஃபினிஷ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு மூணு blouse இருக்குது. ஆனால் மாடல் blouse முடிஞ்சுச்சுன்னா நார்மல் blouse வந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். மாடல் blouse வந்து அந்தளவுக்கு ரொம்ப வேலையெல்லாம் இல்லை. ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம இந்த லேஸ் மட்டும் வச்சுட்டு நாட்டு மட்டும் ஃபிட் பண்ணணும். நாட்டு வந்து காலில் தான் வாங்கி வைக்கணும். நான் நாட்டு தீர்ந்ததே மறந்துட்டேன். அதுமாதிரி நாட்டு காலில் தான் வாங்கி வைக்கணும். டைம் பார்த்துட்டிங்கன்னா வந்து மணி பத்து ஐம்பது ஆச்சு. ஃபைனலி எல்லா blouse ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸ்லீவ் அட்டாச் பண்ணியாச்சு, ஸ்லீவ் லேஸ் வச்சாச்சு. சைட் ஜாயிண்ட்லாம் ஈக்குவலாக வந்திருக்கு. ஃபுல்லாக வந்து இதுக்கு வந்து மட்டும் பீட்ஸ் கட்டிட்டு நம்ம நாட்டு முக்காலில் வாங்கி ஸ்டிச் பண்ணிட்டா அவ்வளோதான், ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. ரொம்ப சின்ன சைஸ் blouse தான், ஒரு முப்பத்தி நாலு சைஸ் இன்ச் blouse தான். ஃபைனலாக வந்து blouse ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. மணி பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக பதினொ பதினொன்றாக போய் பதினொன்றாக ரெண்டு நிமிஷம் இருக்குது. எவ்வளோ நேரத்தில் நம்ம முடிக்கிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Blouses ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட எப்படியா இருந்தாலும் ஒன் ஹவர் ஆகும். ஏன்னா பெரிய சைஸ் blouse இல்லை, அதனால கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அதனால சரி எவ்வளோ டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர்லேயே ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு ஓரெல்லாம் அடிச்சு முடிச்சுட்டேன். மணி பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக வந்து பன்னெண்டு பத்தாக போகுது. எல்லாமே ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இனிமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு blouse வந்து பெண்டிங் இருக்குது. அது ஆல்ரெடி வந்து ஸ்டிச் பண்ணி பாதி வச்ச blouse தான். அதனால அது வந்து அது அவ்வளோ ப்ராப்ளம் கிடையாது. ஒரே ஒரு பிங்க் blouse இருக்குது. ஆனால் இப்போவே சரியான தூக்கம் வருது. எப்படா போய் படுத்து தூங்குவேன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னா காலைல எந்திரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா எனக்கிட்ட இருக்க பழக்கம் வந்து உங்ககிட்ட இருக்கான்னு சொல்லி நீங்களும் சொல்லுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து மிஷின்ல இருக்கப்போ வந்து ரொம்பவே டயர்டா இருக்கும். இந்த ஷோல்டர்லாம் ரொம்ப பெயினா இருக்கும், முதுகுலாம் ரொம்ப வலிக்கும். இதுவே போய் இப்போ தூக்கம் தூக்கமா வரும். இதுவே போய் படுத்துட்டோம் அப்படின்னாலுமே பெட்ல பெட்ல போய் படுத்துட்டோம், சரி தூங்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு போய் படுத்துட்டோம் அப்படின்னா வந்து அப்ப தூக்கமே வராது. ஏதோ ஒரு சிந்தனையில யோசிச்சுட்டே இருப்போம், இல்லைன்னா போன் எடுத்து நோண்டிட்டு இருப்போம். எவ்வளவோ தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம், ஆனா தூக்கமே வராது. ஆனா இந்த ஆனா மிஷின்ல உட்காந்துருக்கப்ப மட்டும் தூக்க தூக்கமா வரும், என்ன பண்றதுனே தெரியாது. அப்பதான் அர்ஜென்ட் blouse எல்லாமே இருக்கும். அப்படிதான் அந்த டேவும் இருந்துச்சு. என்ன பண்ணேன், சரி போய் படுத்து தூங்கிட்டேன். கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு ஒரு பத்து பன்னெண்டே காலுக்கு போய் படுத்திருப்பேன். பன்னெண்டே காலுக்கு போய் தூங்கலான்னு போய் படுத்தேன். ஆனா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. அப்பதான் தூங்கவே செஞ்சேன். அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து காலைல மீன் மார்க்கெட் போறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். என்ன ஆயிடுச்சு, காலைல அலாரம் வச்சிருந்தேன், அடிக்க அடிச்சிருந்துச்சு. ரொம்ப சைல் சவுண்ட் ரொம்பவே கம்மியா இருந்திருக்கும் போல, சுத்தமா கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாலே கால் போல எழுப்பி விட்டாங்க, நான் மீன் மார்க்கெட் போறேன் அப்படின்ட்டு. அந்த நேரம் பார்த்து பையனும் சரி பொண்ணும் சரி முழிச்சிட்டாங்க. முழிச்சிட்டு ஒரே அழுக, நானும் கூட போவேன் நானும் கூட போவேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக. என்ன பண்றதுனே தெரியல. அவங்கள அனுப்பிச்சிட்டு பாத்துட்டீங்கன்னா அவங்க கூடயே நானும் படுத்து தூங்கிட்டேன். பாப்பா கூடயே தூங்க வைக்கிறதுக்காண்டி நானும் படுத்து தூங்கிட்டேன். எந்திரிச்சு பாக்குறேன் மணி கரெக்டா ஆறே காலு. என்ன பண்றதுனே தெரியல. காலைல பத்து மணிக்கு டெலிவரி கொடுத்தாலும் நான் எந்த இதுக்குமே ஹூக் வைக்கல. ஏன்னா ஹூக் வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் ஆகும். ஏன்னா யாராச்சும் கூட இருந்து யாராச்சும் வச்சு கொடுத்தா கூட எனக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டு வரைக்கும் பார்க்கணும். எனக்கு ஒரு ஆறு மணில இருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் மட்டும் தான் தண்ணி வரும் டெய்லியும். அந்த டைம்ல நான் வந்து வீட்டு வேலையும் பார்க்கணும், குழந்தைங்களையும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் போயிட்டு வந்தாங்கன்னா அந்த திங் அந்த மீன் எல்லாம் கழுவுற வேலை, மற்ற வீட்டு வேலை, நான் சண்டே ஆனா எவ்வளவு ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். அந்த மாதிரி வேலை எல்லாமே பார்க்கணும். அப்படி இருக்கப்ப ஆறே காலுக்கு எந்திரிச்சு எப்படா blouse தைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். என்ன பண்ணேன், தண்ணியை மட்டும் போட்டு விட்டுட்டு ஆஹ் ஓஸ்ல மட்டும் போட்டு விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து சரி நம்ம blouse ஸ்டிச் பண்ணி வச்சிடலான்ட்டு ஒரு ஆறரைக்கெல்லாம் ஒரு மிஷின்ல வந்து உட்காந்து தைக்க ஆரம்பிச்சுட்டேன். ஆறரைல இருந்து ஒரு ஏழே கால் வரைக்கும் மட்டும் தான் ஸ்டிச் பண்ணேன். ஃபினிஷிங் முடிச்சுட்டேன். ஆனால் இன்னொரு blouse வந்து பெண்டிங் இருக்கு, இப்பவுமே பெண்டிங் இருக்கு. அது வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்க. இல்லைனாமா நான் காசு கொடுத்துட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. என்ன அந்த கஸ்டமர் வந்து சீரியஸா சொல்லணும்னா வந்து நான் கொஞ்சம் அமௌண்ட் கொடுக்கறது கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் அந்த மாதிரி பண்ணனால வந்து நான் கரெக்ட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் டைம்னா வந்து நீங்க காசு கொடுத்துட்டு blouse வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னனால வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு தச்சதுக்கு மட்டும் வாங்கி காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு blouse மட்டும் இன்னமும் பெண்டிங் இருக்கு. அதை ஆல்ரெடி பாதியை ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சதுதான். இன்னும் கொஞ்சம் மட்டும் ஒர்க் இருக்கு, அதையும் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மாதிரி வேகமா blouse ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கப்ப தான் ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்துகிட்டே இருக்கும். ரொம்பவே கோவமா வரும் அந்த டைமிங்ல தான். ஏன்னா வந்து ஸ்லீவ் வந்து ஒரே சைடா வச்சிருவேன், இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணிடுவேன். இதுல என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னா அது ஒரு ஸ்டா அந்த இதுல வந்திருக்கு பாத்தீங்களா, அந்த கல்லுங்கள்லாம் கல்லு வந்து சென்டரா பார்த்துருக்கணும். அந்த ஸ்லீவ்ல எப்பவுமே கல்லு வந்து சென்டரா பார்த்துருக்கணும். இதுல ஒரு ஸ்லீவ்ல வந்து கரெக்டா சென்டர் பார்த்து வச்சுட்டு இன்னொரு ஸ்லீவ் பாத்தீங்கன்னா சைடு வந்துருச்சு, பின் பேக் சைடு வந்துருச்சு. ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் சைட்ல வந்து வந்துச்சுன்னா கூட கொஞ்சம் மேனேஜ் பண்ணிருக்கலாம். ஒரு காவாசி மட்டும்தான் சென்டர்ல இருக்கு, மித்தது எல்லாமே வந்து பேக் சைடு போயிடுச்சு. திருப்பி அதை பிரிச்சுட்டு ரொம்ப சிரமமாயிருச்சு. அதை பிரி பிரிச்சுட்டு திருப்பி ஸ்டிச் பண்றதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழரைக்குள்ளேயே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ வந்து சைட் ஜாயின் பண்ணிட்டு இருக்கேன். சைட் ஜாயின் பண்றதுல ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். நீங்க ஸ்டார்டிங்கும் எண்டிங்கும் வந்து நல்லா வந்து மொத்தமான தையல் ரெண்டு தையல் போடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி தையல் ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கிட்டீங்கன்னா எப்பவுமே பிரியவும் பிரியாது. சப்போஸ் உங்களுக்கு சைடு லூ டைட்டா இருக்கு லூ அப்படின்னு சொல்லி நெஞ்சு சைடு பிரிச்சு விட்டா கூட, மார்பு சைடு மார்பு சைடு வந்து பிரிச்சு விட்டா கூட உங்களுக்கு வந்து கீழேயும் பிரியாது மேலேயும் பிரியாது, ஸ்ட்ராங்கா அப்படியே நிற்கும்.
அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. ஃபைனலாக பார்த்துட்டீங்கன்னா ஃபுல் ப்ளவுஸையும் வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டேன். நினச்சபடி பார்த்தீங்கன்னா நம்ம பிளான் பண்ணி வச்சிருந்த டைமிங்ல வந்து எல்லா ப்ளவுஸையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஒரு பத்து பத்து மணி போல தான் டெலிவரி கொடுக்கணும். அது மூலியம் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு வேலையும் முடிச்சுட்டு ஹெம்மிங் பண்ணிட்டு அந்த மாடல் ப்ளவுஸ்க்கு மட்டும் பீட்ஸ் வைக்க வேண்டிய வேலை இருக்கு. அந்த பீட்ஸ் வைக்க வேண்டிய வேலையை முடிச்சுட்டு ஹஸ்பண்டை வரப்பே வந்து சொல்லிட்டேன், நாட் வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம எல்லாத்தையும் blouse வந்து ஒன் டைம் அயன் பண்ணிட்டு நம்ம கஸ்டமருக்கு வந்து டெலிவரி கொடுக்க வேண்டியதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வரல ஒரு பெல் ஐக்கானே டேப் பண்ணிக்கோ. மறக்காம ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.